சர்வ வல்லமையுள்ள இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று கிறிஸ்துவுக்குள் உயிர்த்தெழுந்த ஒரு வாழ்க்கையை குறித்து நாம் தியானிக்கலாம். எண்ணாகமம் பதினேழாம் அதிகாரத்தில் கர்த்தர் மோசேயிடம் இஸ்ரவேல் புத்திரரோட பேசி அவர்கள் பிதாக்களின் வம்சங்களாகிய ஒவ்வொரு வம்சத்தினுடைய பிரபுவினிடத்தில் ஒவ்வொரு கோலாக பன்னிரண்டு கோலை வாங்கச் சொல்கிறார். கர்த்தர் ஏன் இதை சொன்னார்? கோராகு, தாத்தான், அபிராம் ஆகியோர் லேவி கோத்திரமாகிய மோசேக்கு எதிராக எழும்பியதால் கோராகின் கலகத்திற்கு பிறகு யார் உண்மையில் கூடாரத்தில் அவருக்கு சேவை செய்ய முடியும் என்பதை மக்களுக்கு நிரூபிக்க தேவன் விரும்பினார். இப்போது இந்த கோள்கள் என்ன? பன்னிரண்டு தலைவர்களும் கொண்டு வந்த கோள்கள் பன்னிரண்டு பழைய உலர்ந்த மரக்கொம்புகளே அல்லது குச்சிகளே. வேறு வார்த்தையில் கூறுவதானால், ஒரு மரத்திலிருந்து உடைத்த உலர்ந்த தளிர்விட முடியாத மரக்கிளைகள் பன்னிரண்டு கோத்திரங்களிலிருந்து பன்னிரண்டு பெயர்கள் கோள்களில் எழுதப்பட்டு அந்த கோள்களை மோசே சாட்சியின் கூடாரத்திலே கர்த்தருடைய சமூகத்தில் வைத்தான். இதை எண்ணாகமம் பதினேழாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தில் நீங்கள் படிக்கலாம். மறுநாள் மோசே சாட்சியின் கூடாரத்துக்குள் பிரவேசித்த போது, இதோ லேவியின் குடும்பத்தாருக்கு இருந்த ஆரோனின் கோல் துளிர்த்திருந்தது. அது துளிர்விட்டு பூ பூத்து வாதுமை பழங்களை கொடுத்திருந்தது. ஆரோனின் கோலிலிருந்து வாதுமை பழங்கள் துளிர்த்தது எதை குறிக்கிறது? கர்த்தருடைய சந்நிதியிலே செத்த மரக்கொம்பும் ஜீவனுண்டாகி கனி கொடுக்கும்படி செய்யப்படும். கர்த்தருடைய சந்நிதியிலே இதை போல செத்த மரக்கொம்பும் ஜீவனுண்டாகி கனி கொடுக்கும்படி செய்யப்படும் என்பதை நமக்கு உணர்த்துகிறது. இது வேதாகமத்தில் நடக்கவிருந்த உயிர்த்தெழுதல்களின் ஒரு மறை குறிப்பு அல்லது வகை மாதிரியாகும். அதாவது மரித்த நம்பிக்கையற்ற கிறிஸ்தவனை தேவனால் அழகான கனித்தரும் ஒருவராக மாற்ற முடியும். மரித்து உயிர்த்தெழுப்பப்பட்ட பத்து உயிர்த்தெழுதல்கள் வேதாகமத்தில் ஏற்கனவே நடந்து முடிந்துவிட்டன. வேதாகமத்தில் முன் அறிவிக்கப்பட்டபடி நாலு உயிர்த்தெழுதல்கள் மட்டுமே இன்னும் நடைபெறவில்லை. நாம் காத்திருக்கும் அந்த நான்கு என்னவெனில், முதலாவது சபையின் உயிர்த்தெழுதல், ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். இரண்டாவது இரண்டு சாட்சிகளின் உயிர்த்தெழுதல், வெளிப்படுத்தின விசேஷம் பதினோராவது அதிகாரம் ஏழாவது வசனத்திலிருந்து பதினோராவது வசனம் வரை. மூன்றாவது உபத்திரவ கால இரத்த சாட்சிகளின் உயிர்த்தெழுதல், அறுநூற்றி அறுபத்தி ஆறை ஏற்க மறுத்த இரத்த சாட்சிகள். இதை வெளிப்படுத்தல் இருபதாவது அதிகாரம் நான்காவது வசனத்தில் காணலாம். இது முதல் உயிர்த்தெழுதல் என்று வேதாகமத்தில் வரையறுக்கப்படுகிறது. நான்காவதாக ஜீவ புஸ்தகத்தில் பெயர் காணப்படாத சகல துன்மார்க்கரின் உயிர்த்தெழுதல். வெளிப்படுத்தல் இருபதாவது அதிகாரம் பதினோராவது வசனத்திலிருந்து பதினைந்தாவது வசனம் வரை. முடிவில் கிறிஸ்துவத்தில் மரணம் என்பது வாழ்க்கையின் முடிவு அல்ல, நித்திய ஜீவன் என்று ஒன்று உண்டு என்று உங்களுக்கு நினைவுபடுத்தி நான் முடிக்கிறேன். மறுபடியும் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.